ஓம் மகாதேவே ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் தனுத்தராய வித்மகே சர்வசக்தியை ச தீமகே தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவே ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகே தன்னோ நீலாதேவி பிரச்சோதயாத். அஷ்டலக்ஷ்மியின் சொரூபமான பத்மாவதி தாயாரின் அலங்கார திவ்ய தரிசனம் சுக்கிரவாரம் நம்மிடையே வந்து சேவை சாதித்து நமக்கு அருளை அள்ளி கொடுத்து சௌபாகியங்கள் பெற்று நீடூடி நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் கொடுத்து தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, குழந்தைகளுடைய படிப்பு, அவர்களுடைய நலம், அவர்களுடைய நோயில்லாத வாழ்க்கை, இப்படி அனைத்து விதமான நலன்களும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சங்கல்ப பிரார்த்தனையாக அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை செய்யப்பட்டு இந்த காணொளி உங்களுக்கு அனுப்பப்படுகிறது. லக்ஷ்மி சகஸ்ரநாமம் படித்து அதிலும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் க்ஷேமத்திற்காக சங்கல்பம் செய்து கொண்டு அந்த காணொளி அனுப்பப்படும். மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நமக.